அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், உள்ளம் உயிரோடு இருந்தால் வரக்கூடிய பிரயோஜனங்களை சொல்லுகிறேன். மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். உங்களுக்கு என்ன சோதனை வந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு தான் வருகிறது. அல்லாஹ்வுக்கு தெரியாமல், அல்லாஹ் எழுதாமல் உங்களுக்கு சோதனை வருவது கிடையாது. சோதனை வந்தா கல்பு எப்படி ஆகும்? சோதனை வந்தா கல்பு வளமையை விட சிந்திக்க ஆரம்பிக்கும். இதனாலதான் வந்துச்சோ, அதனாலதான் வந்துச்சோ, இவனை பக்கத்துல வச்சு அதனால வந்துச்சோ, இவனை விட்டோமே அதனால வந்துச்சோ, நம்ம வந்து என்னது கூடுதலா இபாதத் இபாதத்துன்னு போயிட்டோமே அதனால வந்ததோ, நம்ம கடையை மூடி மூடிட்டு மூடி தவ்வா தவ்வான்னு வந்தோமே சைத்தான் அப்படித்தானே வாருது அதனால வந்ததோ, இப்படின்னு தடமாறு உள்ளம். என்னடா செய்யறது, இதுக்கு என்ன தீர்வு எடுக்கிறது, இதுக்கு தீர்வு வட்டி தானோ, செக்குக்கு போறது தானோ என்றெல்லாம் சிந்தி தடமாறும். அப்போ உள்ளம் என்ன செய்யாது? முத்துமா இன்னாய்க்காது, சாந்தி ஆயிக்காது. எந்த நிமிஷமும் டென்ஷன், யார் கால் பண்ணாலும் பிஸி. என்னது கொஞ்சம் பிஸி ஆகிக்கிறேன் 5 மினிட்ஸ்ல எடுங்கன்னு தானே, கொஞ்சம் பிஸி ஆகி செக் பிஸி, கடன் பிஸி, வட்டி பிஸி, சோதனை வந்துட்டு கொஞ்சம் பிஸி ஆகிக்கிறேன் 5 மினிட்ஸ்ல எடுங்க. அவருடைய உள்ளம் என்னது பிஸி ஆயிரும். மனைவி பேசுவா, இன்றைக்கு பேச்சே இல்லை நாளைக்கு தான் இல்லை. புள்ள பேசும், நாளைக்கு தான் இல்லை. ஸ்கூல்ல எக்ஸாம் ஃபெயில் ஆயினாலும் பரவாயில்ல, நாளைக்கு தான் பேசலாம். ஏன்? அவனோட கல்வி டென்ஷன். சகோதரர்களே, ஆனால் உங்களோட உள்ள உயிரோடு இருந்துச்சுன்னு வைங்களே, அப்படிக்காது, அமைதியா இருக்கும். அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், இந்த மாதிரி சோதனை வருகின்ற நேரத்தில் வமை யுமின் பில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஈமானில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்களோ, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட நிலையில் யார் இருக்கிறார்களோ, யஹ்தி கல்பஹு, அவரது உள்ளத்திற்கு அல்லாஹ் வழிகாட்டுவான். அவர் உள்ளத்திற்கு அல்லாஹ் தாலா வழிகாட்டுவான். எவ்வளவு இது சும்மா நம்ம ரெண்டு வசனம் தான் சகோதரர்களே, ரெண்டு வசனம். அது பிரயோஜனம் தெரியுமா? நம்மளுக்கு வாழ்க்கையே சோதனை தானே, ஒன்று விட ஒன்று சோதனை வந்துகிட்டே இருக்கும். எவர்கள் ஈமானோடு இருக்கிறார்களோ அவன் டென்ஷன் ஆக மாட்டான். பெரிய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை ஆயிக்கும், என்னமோ அவன் உலகமே உடஞ்சி போற பிரச்சனையா இருக்கும். ஈமானோடு இருப்பான், யா அல்லாஹ் எனக்கு இதுல வழி தெரியாது, இருட்டா இருக்குது, நான் உன்னை ஈமான் கொண்டிருக்கிறேன், நீ நாடாம இது வராது, எனக்கு வழி காட்டிரு, வழங்கும். அந்த இருட்டுல ஒரு வெளிச்சம் வழங்கும். அந்த இருட்டில் அல்லாஹ் ஒரு வெளிச்சத்தை வைப்பான். சோதனை என்ற இருட்டு தான், எந்த சைட்டால போறேன்னு விளங்காது. அல்லாஹ் ஒரு வெளிச்சத்தை வைப்பான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் தஆலா அனைத்து விஷயங்களையும் மிகவும் அறிந்தவன். இதே மாதிரி ஒரு குர்ஆன் வசனம் வருது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வமை யத்தகில்லாஹ, எவர்கள் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவர்களுக்கு பிரச்சனை விட்டு வெளியேறுகின்ற ஒரு வழியை அல்லாஹ் தஆலா காட்டுவான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், அவர் நினைக்காத வண்ணம் அல்லாஹ் தஆலா அவருக்கு அருள் செய்வான். வமை யதவக்கல் அலல்லாஹி, எவர்கள் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி வாழ்கிறார்களோ, ஃபஹுவ ஹஸ்புஹ், அவனே அவர்களுக்கு போதுமானவன். இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா, அல்லாஹ் நினைத்ததை அடைந்தே தீருவான். ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் ஒரு முடிவை வைத்திருக்கிறான், ஒரு அளவை வைத்திருக்கிறான். ஆக சகோதரர்களே, ஈமான் இருந்தால், எங்கள் கல்வி ஈமான் கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா அந்த கல்புக்கு சோதனையின் பொழுது வழிகாட்டுவான்.
சகோதரர்களே, இன்னொரு துவா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சோதனை வருகிறதானே, நம்மளுக்கு ஒரு சோதனை வரும். சோதனை வந்த உடனே அவசரமா என்ன யோசிக்கிறோம் தெரியுமா? நம்ம செஞ்ச நன்மை அல்ல, நம்ம இப்படி தீமை செஞ்சுக்கிறோமே, இதனாலதான் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான் போல இருக்கு. நம்ம இப்படி அல்லாஹ்வுடைய அருளை மதிக்கலையே, அதனாலதான் சோதிக்கிறான் போல இருக்குது. இப்படி பாவம் செஞ்சோமே, அதனாலதான் சோதிக்கிறான் போல இருக்கிறேன். அவசரமா பணிஞ்ச மட்டும் வைங்க, சரியாயிரும். ஆனா சிலவங்க சோதனை அவர்கள் என்ன செய்ய தெரியுமா? இந்த மாதிரி 1000 சோதனை நாங்க பாத்திக்கிறோம். எப்படி இந்த மாதிரி 1000 சோதனையை பாத்துக்க எப்படி முடிச்சு காட்டுறேன்னு பாருங்க. அது பாருங்க, என்னத்துக்கு சோதனை வந்து ஞாபகம் இல்லை, என்னத்துக்கு சோதனை வந்து ஞாபகம் இல்லை. அவர் அதை மிகைக்கிறதுல டேலண்ட்லாம் இருப்பார். நான் பிசினஸ் உருண்டு பிறண்ட ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, சொல்லுவாங்க பெரியோர் நஷ்டம் வந்துடும், 10 லட்சம் அடிபட்டு போயிடும். அட யோசி, உருண்டு பிறண்டால் பாரு எப்படி சுத்தி வாரேன்னு சொல்லி அப்படின்னுவா. மார்க்கெட்டே வீழ்ந்து பிசினஸே வீழ்ந்துட்டு இருக்கும், இவர் டேலண்ட் பேசுவார். முடிச்சு. இப்ப வந்து அந்த அல்லாஹ் சோதனை கொடுத்ததுல பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் சோதனை ஏன் கொடுக்கிறான் தெரியுமா? திருந்தி வரட்டும், யோசிக்கட்டும், தவறுகளை பரீட்சித்து பார்க்கட்டும், அதுக்கு தான் கொடுக்கிறான். இவ யோசிக்கலன்னு வைங்களே, பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், ஃபலவுலா இஸ்ஜாஅஹும் பஅசுனா தலர்ரவு. எங்கட சோதனைகளும் கஷ்டங்களும் வருகின்ற பொழுது அவங்க பணிஞ்சிருக்கலாமே, அவர்கள் பணிஞ்சிருக்கலாமே, குனிஞ்சிருக்கலாமே. அடே நம்ம செஞ்சிட்டோமே பிள்ளை, இதனாலதான் நம்மளுக்கு வருவதோ என்று பணிந்து போயிருக்கலாமே என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். வலாக்கின் என்றாலும் அப்படி பணியாயத்துக்கு என்ன காரணம் தெரியுமா? கசத் குலூபுஹும், உள்ளம் வந்து கடினமாகிவிட்டது, உள்ளங்கள் கடினமாகிவிட்டன. வஸய்யன லஹுமுஷ் ஷைத்தானு மா கானு யஅமலூன். அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக காட்டிவிட்டான். இதனால் எந்த சோதனை வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஃபிரௌனை திருத்துறதுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான் தெரியுமா? உன் திருந்தி வரணும் என்றதுக்காக வேண்டி அவன்ட அளவுல அல்லாஹ் சோதனையை கொடுத்தான். அல்லாஹ் தாலா சொல்கிறான், அவர்களுக்கு நாங்கள் தவளைகளை அனுப்பினோம். தவளைகளை அனுப்பின என்னது? தின்ன இயலாது, படுக்க இயலாது, இருக்க இயலாது, பேச இயலாது, தவளை தான். எங்க போனாலும் என்னது? தவளை. தவளை நிறைஞ்ச ஒரு ஏரியாவா அதை மாத்தினான் அல்லாஹ். அவரால் நிம்மதியா இருக்க முடியாது. கும்மல் பேனை அனுப்பினோம் என்று சொல்றான் அல்லாஹ். பேனை எப்ப பார்த்தாலும் அரிப்பு, ஒன்னும் செய்ய இயலாது. அது போல நாங்க என்ன செஞ்சோம்? அவர்களுக்கு வெட்டுக்கிளியை அனுப்பினோம், ரத்தத்தை அனுப்பினோம், அவர்களுக்கு வெள்ளத்தை அனுப்பினோம். பணியர்ல என்றான் அல்லாஹ். ஃபிரௌனை திருத்துறதுக்கு சோதனைகள் நிறைய கொடுத்தோம். ஒன்று வரக்குள்ள மூசாவே, யா அய்யுஹ சாஹிர், ஏ சூரிய அந்த சூனியக்காரனே, உங்களுடைய இறைவனை பிரார்த்தியுங்கள். அப்படிதான் கூப்பிட்டதான் அப்படி ஸ்டைல். சூனியக்காரனே, உங்களோட இறைவனோட நீங்க செஞ்ச ஒப்பந்தத்தை வச்சு துவா கேட்டு இதை இல்லாமல் ஆக்குங்க, நாங்க திருந்தி வந்துருவோம். அல்லாஹ் தஆலா திருந்துருவான் தானே, சந்தர்ப்பத்தை கொடுப்பான், மறுபடி மீடுவான். 5 கொடுத்து அல்லாஹ் சொல்ற, தொடர்ந்து சோதனைகளை கொடுத்தோம், பணியல்லை என்றான் அல்லாஹ். பணியவில்லை. ஃபிரௌனுக்கும் அல்லாஹ் கொடுக்கிற மாதிரி நம்ம செய்யற தவறுகளுக்காக வேண்டி சோதனைகள் வரும். பெரிய நஷ்டங்களை போய் விழுவோம், அடிபட்டு போவோம், எல்லாம் போனது ஆகிவிடும். மனைவியை எதிர்க்கிற லெவலுக்கு ஆகும், குடும்பம் எதிர்க்கிற லெவலுக்கு ஏதாவது நடக்கும். அவசரமா யாழ நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச தவறுகளுக்கு நீ என்னை சோதிக்கிறாய், நான் அதை தேடி கண்டுபிடிக்கிறேன், அந்த பாவங்களை விட்டுறேன், நான் எந்த தவறும் செய்யலையே. நிறைய பேர் பாருங்க பேசினா என்ன தவறு செய்யறேன், 2-3 நாள் தொழாம இருந்திப்பேன், அடுத்து கொஞ்சம் படம் பார்த்திப்பேன், அவ்வளவுதான். பெருசா நான் செஞ்ச தவறுன்னு எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்படி கொஞ்சம் பேர் பேசலாம். இந்த ஆக்கட்டை போய் எப்படி தவற சொல்றது?
ஒரு அப்படிதான் சொல்றான். நான் வந்து ஒரு பிசினஸ்ல ரெண்டு பொய் பேசியிருப்பேன், ரெண்டு பொய், ரெண்டு எண்ணி வச்சு பொய் பேசுற மாதிரி ரெண்டு பொய் பேசியிருப்பேன். அடுத்து என்னது, கொஞ்சம் ரெண்டு படம் பார்த்திருப்பேன். இதை தவிர அல்ஹம்துலில்லாஹ் மத்த வண்ட ஊர்பலாய் கலர்ல என்கிட்ட இல்லவே இல்லை, என்கிட்ட பொறப்புல இல்லை. பொய்யா இல்லையா சொல்றது? 100க்கு 100 வீதம் பொய். ஒன்னே நீ தூய்மை அப்படித்தான் இருக்கட்டுமே, ஒன்னே நீயே தூய்மைப்படுத்துகிறாய். இந்த மாதிரி ஆட்களுக்கு வேலை செய்யாது. சோதனை வருகின்ற நேரத்தில் நான் ஒரு பாவி. நிறைய அறிஞர்களுடைய புத்தகங்களை பார்க்கிறோம். எழுதக்குள்ள எப்படி தெரியுமா எழுதுவாங்க? நான் இந்த புத்தகத்தை உபதேசமாக எழுதுகிறேன், எழுதுகின்ற இந்த நேரம் எனக்கு தெரியும் உலகத்திலே என்னை விட பாவம் செய்தவர்கள் யாரும் இருக்க முடியாது, என்னை விட பாவம் செய்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. சில புத்தகங்களை பார்ப்போம், எப்படி தெரியுமா? நல்லவர்கள் மாத்திரம்தான் உபதேசம் செய்ய வேண்டும் என்றிருந்தால், நல்லவர்கள் மாத்திரம்தான் உபதேசம் செய்ய வேண்டும் என்றிருந்தால் நபிமார்களை தவிர வேறு யாரும் உபதேசித்திருக்க மாட்டார்கள். ஆகையால் தான் நானும் உபதேசம் செய்கிறேன், இவ்வளவு பாவங்கள் என்னிடத்தில் இருந்தும் என்ற புத்தகங்களோட தலைப்புகளை பார்க்கிறோம். ஏன் பணிவு? ஒரு மனிதத்தை தவாது இருக்கணும். நான் எங்க ஒசக்க போனாலும் சரி, நம்மகிட்ட ஒரு பெரிய பலகீனம் இருக்கும். நீங்க நினைக்கிறீங்க தொழுது நோம்பு பிடிச்சி சக்காத்து கொடுத்து நன்மையெல்லாம் லொட்டா போக நம்ம சொர்க்கம் வேண்டி பெருமையில சேர்த்து அடிச்சுட்டு போயிட்டுறோம். பெருமையில சின்ன பெருமையிட்டு வரும், எல்லாம் சேர்ந்து போயிட்டுரும். ஒருத்தன் ஒன்றுமே செய்ய பாவியாவே இருப்பான், பணிவு இருக்குமா அவன்கிட்ட? யால நான் பாவம் செய்யறேனே, இதை இல்லாம ஆக்கணுமே, யார் ஏசினாலும் அவன் என்னமா செய்வான்? ஏன்னாப்பா தொழுறா இல்ல, தொழுவுல திருத்திக்கொள்ளணும் தான் அப்படியே நினைப்பான். இவன் திருந்திவான் அவசரமா, இவன் கடைசி நிமிஷம் திருந்திருவான். எப்பயுமே பெரிய ஆளா இருப்பாரு, தொழு நோம்பு முடி அப்படியே இருப்பாரு, இவன் நல்லா தான் இருப்பாரு, பெருமை வந்துடும். கவனமா இருக்கணும் சகோதரர்களே, சைத்தான் எங்க பெரட்டுவான்னு தெரியாது. ஆக எதை வச்சு நம்ம ஏமாந்துடப்பட, நம்ம நிறைய பாவம் செஞ்சிருக்கிறோம் என்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், எங்களுடைய சோதனை வந்தவுடன் தளர்றாவு பணிந்திருக்கலாமே, அப்படி இருந்த நம்ம அதுக்கு அருள் செய்திருப்போம் என்ற கருத்தில் சொல்லுகிறான். ஆனால் நம்முடைய உள்ளங்கள் கடினமாகிவிட்டது, அவர்கள் செய்கின்றவற்றை சைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி விட்டான் என்று சொல்கிறான். எந்த சோதனையிலையும் பிரயோஜனம் இல்லை. நபி அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் பெரிய அற்புதத்தை காட்டு, பெரிய அற்புதத்தை காட்டு, ஏன் என்ன மக்கள் திருந்திருவாங்களே, பெரிய அற்புதம் மட்டும் பார்த்தா திருந்திருவாங்க. அல்லாஹ் என்னமா சொன்னா, அற்புதம் காட்டுறேன், ஆனா அதுக்கு பிறகு ஈமான் கொள்ளாட்டி அழிச்சுவேன், அதுக்கு பிறகு ஈமான் கொள்ளலன்னா அழிச்சுவேன், அதுக்கு பிறகு வேலை இல்லையே. பெரிய அற்புதத்தை காட்டி ஈமான் கொள்ளாட்டி வேலை இல்லை. ரசூலாங்க வானான்ட்டான், ரசூலாங்க வானாம், அவ்வளவு இறக்கு ரசூலாங்க. நான் சோதனை படுறேன், நான் என்ன செய்யறேன், சோதனைக்குள்ளாகிறேன், வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சகோதரர்கள், இது முக்கியம். உள்ளம் உயிரோடு இருப்பதற்கு மிக முக்கியம்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.